Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பிஎல்டிசி மோட்ரு, பிஎம்எஸ் மோட்ரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோலாருக்கு சம்மந்தமாக எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ண. கண்டிப்பாக கிராமப்புறத்தில் கிணறு போர் வச்சுருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி வேலை செய்ய, 35 அடி வேலை செய்கிறது, 3 இன்ச்சு டெலிவரி எம்பிபிடியோட வந்துடும். இது கிணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தொட்டி கிணறு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 30 அடி 35 அடி வரைக்கும் தண்ணி சூப்பராக 35,000 லிட்ரு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 1700 வாட்ஸு 325 அடி யூஸ் பண்ணிக்கலாம். பிஎல்டிசி மோட்டர், இதுவும் பிஎல்டிசி வந்து ஆயில் கூலிங். ஓகேங்களா? இது வந்து பிஎம்எஸ்எம் மோட்ரு. இது வந்து ஸ்டேஜ் வந்து 2 HP motor இந்த மாதிரி இருக்குது. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 800 வாட்ஸு, 900 வாட்ஸு, அதே மாதிரி 1500 வாட்ஸு. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பிஎல்டிசி மோட்டரில் வந்து 1000 அடி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 அடியிலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 80 அடி வந்து இன்னொரு மாடல் இருக்குது. ஓகேங்களா? சின்ன மாடல். இதுலேயும் வந்து சின்ன மாடல் வந்து இதே இதில் தான். ஓகேங்களா? ஸ்டேஜ் மட்டும் மாறும், இம்பெல்லர் டைப் மட்டும் மாறும். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். இந்த மோட்டர் 100 அடி வரைக்கும் வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசிடிசி மோட்ரு. இது ஹை குவாலிட்டி மோட்ரு கொஞ்சம், அதோட இது கொஞ்சம் ஹை குவாலிட்டி மோட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1200 வாட்ஸ் 72 வோல்ட் இது. ஓகேங்களா? இந்த மோட்ரு 1700 வாட்ஸு, 1200 வாட்ஸு, 72 வோல்ட்டு. ஓகேங்களா? 16 மீட்ரு ஏசிடிசி பம்ப். இது சூப்பராக இருக்கும். இது கிணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 108 வோல்ட்டு. ஓகேங்களா? 3 பேனல் யூஸ் பண்ணலாம், இல்லை 4 பேனல் யூஸ் பண்ணலாம், 6 பேனல் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மோட்ரு வந்து. ஓகேங்களா? நம்மக்கிட்ட எல்லா சோலார் வகையான சோலாரு. ஓகேங்களா? சோலார் சம்மந்தமான பிஎல்டிசி ஃபேனு, லைட்டு, இது எல்லாமே இருக்குது. Solar light, fan, DC fan, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பர்பஸ் பேட்ரி, சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இது சோலார் பம்ப் வந்து நிறைய பேருக்கு இருந்தாங்க, அந்த பம்ப் இருக்குது. சோலார் பேனலும் அவைலபிளாக இருக்குது ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேனல்லே யூஸ் பண்ணிக்கலாம் எம்பிபிடி மாடல்லாம் போட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 550 இல்லை 340 வாட்ஸ் ஒரு பேனல் யூஸ் ஆகும். ஓகேங்களா? 24 வோல்ட்டில் இயங்கக்கூடியது. இது வந்து தொட்டி இல்லை கிணறு வந்து 30 அடிக்குள்ளே யூஸ் பண்ணலாம். சின்ன இது மாடல்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெர்சலுடைய டிரைவு. அதே மாதிரி UTL solar gamma plus inverter battery, 200 AH battery. Friends, இந்த மாதிரி உங்களுக்கு கிணத்துக்கு, போருக்கு, வீட்டுக்கு, நிலத்துக்கு தேவையான அனைத்து சோலார் சம்மந்தமாக, ஓகேங்களா, நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், ஓகேங்களா, சோம்பட்டின்ற கிராமத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. நீங்கள் தான் என்ன மேலே ஏற்றி விட்டீங்க. பேனலு ஒரு 3 பேனலு இல்லை 2 பேனல் போட்டால் ஒரு 30 அடி கிணத்துலேருந்து எடுத்துக்கலாம். தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் சாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 75,000 சப்ஸ்கிரைப் வந்து அது நீங்கள் தான் கொடுத்தது. இன்னும் கொஞ்சம் ஏறிச்சுன்னா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. யாருன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க, கரண்ட் இல்லாதவங்க, இல்லை கிணத்துல ஆயில் மோட்டர் வச்சுருங்க, இது யூஸ் பண்ணிக்காங்க. உப்பு தண்ணிக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உப்பு தண்ணிக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஓடுது. அதே வந்து நல்ல தண்ணியாக இருந்துச்சுன்னு வச்சுக்க சூப்பராக ஒர்க் ஆகுது. 4 வருஷம் வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒன்று ஒன்று டேமேஜ் ஆகுது, மீதிலாம் ஒன்றும் சரி சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அடுத்த செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய் மாதேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.